இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் பனிரெண்டு. எந்த விஷயத்தையும் செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதை தொடரலாமா வேண்டாமான்னு குழப்பம் மட்டும் வரவே கூடாது. அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் செய்ய தொடங்கிட்டு பாதியில விட்டுடவும் கூடாது. அப்படி நாம அதை விட்டுட்டா நம்மள இந்த உலகம் விட்டுடும். அவங்கள சாதனையாளரா நல்லவரா இந்த உலகம் ஏத்துக்காம கைவிட்டுடும். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் பனிரெண்டு. அன்றைய பயிற்சிக்கு கிளம்பிய சர்வா அதற்கு முன் எப்போதும் உட்கொள்ளும் உணவை தருவித்தான். அதை சிறிய கிட் வைத்து பரிசோதித்த ஹர்ஷி அதில் போதை மருந்து போன்று எந்த ஸ்டெராய்டு கலவையும் இல்லை என்பதை உறுதி செய்துவிட்டு, உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் சிவா டெல்லி வந்தாச்சு சர்வா என்று ஹர்ஷி கண்ணை சிமிட்டியதும், உனக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியம் காட்டிய சர்வாவிடம், சர்வா மூணு வேளை சாப்பாடு, இடையில குடிக்கிற காஃபி ஆர் ஹெல்த் ட்ரிங்க் மட்டும் செக் பண்ணிட்டு நீங்க சொன்ன பணத்தை வாங்கிட்டு போக எனக்கு மனசு வரல. நீங்க டீல் பேசின அன்னைக்கு அந்த சிவா பத்தி டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணிட்டேன். நீங்க நினைக்கிறத விட அந்த ஆள் டேஞ்சரஸ். உங்களுக்கு இந்த விளையாட்டு பேஷன், ஆனா அவருக்கு இது கௌரவம். சோ வெறும் ஊக்கமருந்து விஷயத்துல மட்டும் உங்களை சிக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணல என்றாள். You are right. அதான் நான் முடிஞ்ச வர கவனமா இருக்கேன். சரி, நான் பிராக்டிஸ் போறேன், அம்மா கூட இருக்காங்க, ஓகே என்று கிளம்ப போனவனே, சர்வா ரொம்ப தலைவலியா இருக்கு, நானும் உன்னோட வெளியில வரேன்டா என்று ஸ்மிருதி வர, ஏம்மா உனக்கு இந்த கலாச்சார அமைப்பெல்லாம் வர சொல்லி போன் பண்ணலையா, என்னோடவே சுத்துவ போல என்று கிண்டல் அடிக்க, ஏண்டா எனக்கு அங்க போறத பத்தி ஒன்னும் இல்லடா, ஆனா உடனே அடுத்தடுத்து டேட்ஸ் கேட்பாங்க, நான் என் டைரி எல்லாம் கொண்டு வரவே இல்ல, இந்த விசிட் கம்ப்ளீட்டா உனக்கானது என்று கூறிய ஸ்மிருதி அவன் கைகோர்த்து கிளம்ப பாதுகாப்பு அதிகாரி ஒருவருடன் சேர்ந்து மூவரும் காரில் புறப்பட்டனர். அகாடமியில் ஸ்மிருதி இறங்கியதும் சர்வாவிடம், டேய் ஒரு காஃபி வாங்கடா, தலைவலி அதிகமா இருக்கு என்று அவனிடம் மட்டும் மெதுவாகச் சொன்னாள். சர்வா அருகில் இருந்த காஃபி மேக்கரில் காஃபி எடுத்து இந்தாங்கம்மா என்று கொடுத்துவிட்டு பிராக்டிஸ் சென்று விட, ஸ்மிருதி என்னடா காஃபி இது, கொஞ்சம் கூட நுரையே இல்ல என்று தன் போக்கில் சலித்துக் கொள்ள பின்னால் வந்த ஹர்ஷி, நான் வேணா போய் சர்ஃப் வாங்கிட்டு வரட்டா என்று கேட்டதும் விழித்த ஸ்மிருதியிடம், நீங்க தானே நுரையோட காஃபி கேட்டீங்க, அதான் கொஞ்சம் சர்ஃப் போட்டா நல்லா நுர வரும் என்று சிரிக்காமல் சொல்லிவிட்டு செல்ல, சரியான வாய், நான் பேசினதுக்கு எப்படி பழி வாங்குது பாரு என்று உள்ளுக்குள்ளே நகைத்தவள், இரு இரு உன்னை என் பையன்கிட்ட சொல்லித்தரேன் என்று சிறு பிள்ளை போல சொன்னாள். ஆமா, அதென்ன கலாச்சார மன்றம் டேட்ஸ் எனக்கு புரியல என்று கேட்டவளிடம், உனக்கு கர்நாடிக் சாங்ஸ் பிடிக்குமா என்று கேட்டதும், பிடிக்கும், அதுவும் என் ஆண்டி அடிக்கடி ஒரு பாட்டு போடுவாங்க, அந்த குரல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா யாருன்னு அவங்க கிட்ட கேட்டேன் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க என்று சோகமாக கூறினாள். நானும் பாடுவேன், நிறைய கச்சேரி பண்ணியிருக்கேன் என்றதும், வாவ் சூப்பர் என்றவள் வெளி வட்டத்தில் ஒருவனின் நடவடிக்கை வித்தியாசமாக இருக்க, ஆண்டி இங்கேயே இருங்க பிளீஸ் என்று அழுத்தமாக கூறியவள் சர்வாவின் பாதுகாவலுக்கு இருக்கும் அதிகாரியை அணுகி அவர் காதில் தான் பார்த்ததை கூற அவரோ அவளை அலட்சியமாக பார்த்தார். ஏம் மேரா காம் ஹே, தும் ஜாகர் அப்னா காம் கரோ என்று நக்கலாக மொழிந்தான். அதாவது அது எம் வேலை, நீ உன் வேலையை பார் என்பதாக. அவனின் பேச்சில் கடுப்பானவள் சர்வாவையும் அவனையும் கவனித்தபடி இருக்க அவன் சிறிய வில் ஒன்று கொண்டு சர்வாவை நோக்கி ஏதோ ஒன்றை குறிவைக்க சீறி பாய்ந்து அது சர்வாவை தாக்கும் முன் ஹர்ஷி சர்வாவை தள்ளிவிட்டாள். அவனை பிடிங்க என்று ஹர்ஷி கத்த அதற்குள் அவன் அங்கிருந்து ஓட ஆரம்பித்திருந்தான். மறுநாள் காலையில் ஈவெண்ட் இருக்க இப்போது அவனை நோக்கி அம்பில் வந்தது என்ன என்று விசாரிக்க அதுவோ சாதாரண அம்பு என்றே காவல்துறை உரைத்தது. ஸ்மிருதி ஹர்ஷியை நன்றியோடு நோக்கினாள். ரொம்ப thanks Hershey, என் பையனுக்கு சின்ன காயம்னா கூட நான் ரொம்ப நொந்து போயிடுவேன், அவன் எனக்கு உயிர் மாதிரி என்று கண்ணீர் விட அதை காண பொறுக்காதவள், எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இப்போ இப்படி அலறீங்க, சியரப் ஆண்டி, எல்லாம் உங்க பையன் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு பொறாமையில பண்றது. பொறாமையெல்லாம் இந்த உலகத்துல ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் நல்லது என்ன ஆகுறது, இல்ல அத நம்புற நாம எங்க போறது என்ற ஸ்மிருதியை அணைத்து சமாதானம் செய்தாள். சர்வா எங்கே? தாய் உடனே கிளம்பு, இதெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிடுவாரோ என்று இருந்த பயம் ஹர்ஷி அவரை சமாதானம் செய்த விதத்தில் மாயமாய் மறைந்தது. தன்னை காப்பாற்றியவள் என்று நொடியில் தோன்றிய உணர்வு அவள் தன் மேல் கொண்ட அக்கறையிலும் தாயின் மீது காட்டிய கரிசனத்திலும் அவனை அறியாமல் காதலாய் துளிர்விட்டது. அவனை அவள் காப்பாற்ற முயன்ற போது அவ்வம்பு அவள் மீது பாயவும் சரிவிகித வாய்ப்பு இருந்தும் அவள் தன்னை காத்ததில் அவனை அறியாமல் அவன் இதயம் இடம் மாறியிருந்தது. இளையவள் கல்லூரி மாணவி, காதல் கொள்ளுதல் அவள் படிப்புக்கு கேடு, உதவிக்கு அழைத்தவள் என்று தாயிடம் வாதம் செய்தவனின் நெஞ்சம் இப்போது அவனுக்கு எதிராக காதலித்தால் என்ன, படிக்க விட மாட்டாயா? இருபத்தி ஒன்றில் காதல் குற்றமா?
உதவ மட்டுமே அவள் வரவில்லை, என்னை காக்க வந்தவள் என்று குரல் கொடுக்க தன் பயிற்சியை தொடர்ந்தான் சர்வா. முழு பயிற்சியிலும் அனாயாசமாக குறி தவறாமல் அவன் அம்புகள் இலக்கை அடைந்த போது அனைவரும் உற்சாகமாக கத்தியது எதுவும் சர்வாவின் செவிகளை எட்டவில்லை. ஹாய், I'm Harshi என்று அவள் கை கொடுத்த நிமிடங்களே ரிப்பீட் மூடில் மண்டைக்குள் ஊர்வலம் வந்து கொண்டிருந்தது. மூவரும் மீண்டும் ஹோட்டல் வரும் வழியில் ஸ்மிருதி ஹர்ஷியின் கரங்களை விடாமல் பிடித்து கொண்டு வந்தார். அதில் இருந்தே அவர் எவ்வளவு பயந்திருக்கிறார் என்று ஹர்ஷிக்கு புரிந்தது. அவர் மனதை மாற்றும் பொருட்டு, ஆமா ஆண்டி, எப்படி உங்களுக்கு இவ்ளோ லாங் ஹேர் இருக்கு, மெயின்டைன் பண்றது கஷ்டமா இல்லையா என்ற கேள்வி ஒன்றை வீச ஸ்மிருதி, இதெல்லாம் ஒரு நீளமா, என்னோடது அடர்த்தி கம்மி தெரியுமா, நல்ல ஓய்வு சத்தான சாப்பாடும் இருந்தா உடம்புல எல்லாமே நல்லா இருக்கும் என்று சொல்லிவிட்டு, நீ தப்பா நினைக்கலன்னா சொல்லு, நீ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ற, ஏன் இந்த டாம்பாய் லுக் என்றதும் இவர்கள் பேச்சை கவனிக்காமல் இருப்பது போல வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டு வந்த சர்வா காதுகளை அவள் பதிலுக்காக தீட்டி வைத்திருந்தான். அது கொஞ்சம் பெரிய கதை, கண்டிப்பா இப்பவே சொல்லணுமா என்று அவளின் ஆர்வத்தை தூண்டினாள். சொல்லு கேட்போம், எப்படியும் டிராபிக்ல கார் நீச்சல் அடிச்சு ஹோட்டல் போக நேரமாகும் என்று அசட்டையாக சொன்னாலும் அதிலே ஆர்வம் மிளர்ந்தது. ஹம் என்னோட அப்பா அவர் தான் காரணம். அவருக்கு பையன் வேணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அவரோட நேரம் நான் என்று நிறுத்தியவள் நினைவலைகள் நெஞ்சில் வேகமாக வீச சற்று சுதாரித்துக் கொண்டு கண்ணீர் வெளிவராமல் தடுத்து, பையன் பொறக்கல, அதுக்கு குடிக்கணுமா என்ன? குடிச்சே அழிஞ்சார். அதை விட நடுராத்திரியில எழுந்து எனக்கு மட்டும் பையன் இருந்தா வயசான காலத்துல கால் நீட்டி உக்காந்து சாப்பிடுவேன், இப்படி பொட்டையா போச்சுன்னு புலம்புவார். இத கேட்டு கேட்டு நான் மட்டும் ஏன் பையனா பொறக்கலைன்னு கோபம் எனக்கு. ஒரு நாள் பையன் எப்படி இருப்பானோ அப்படி மாறி அப்பா முன்னாடி போனா அவர் இனி புலம்ப மாட்டாரு, குடிக்க மாட்டாருன்னு பத்து வயசு இருக்கும். அப்ப போய் இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இப்ப நானும் பையன்தான் உன்னை காப்பாத்துவேன்னு சொன்னேன். ஆனா அவரு பேண்ட் சட்டை போட்டா நீ பையன் ஆயிடுவியா? பையன் இருந்தா படிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு தருவான், உன்னை படிக்க வச்சா அது தண்டம், அது போக கல்யாண செலவு வேற பண்ணணும் என்று அவர் என்னென்னவோ சொன்னாரு. ஆனா என் காதுல படிப்பு வேலை இது மட்டும்தான் விழுந்துச்சு. அன்னைக்கு மனசுல நினைச்சேன், நானும் படிச்சு பெரிய ஆளாகி சம்பாதிச்சு எங்க அப்பாவை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு பொண்ணா இருந்தாலும் செய்வோம், சும்மா பையன் இல்லைன்னு உளராதன்னு சொல்லணும் அப்படின்னு அவ்வளோ வெறி எனக்கு. பதினொன்னாவது வர வரைக்கும் என்ன படிக்கணும் அப்படின்னு தெளிவான பார்வை இல்ல. அப்போதான் டாக்டர் பத்தி அவங்க சேவை பத்தி ஒரு செமினார் நடந்தது. அத பார்த்துதான் டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்புறம் எங்க பாட்டனி, சுவாலஜி மிஸ் எல்லாம் என்னைய ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. அப்புறம் என்ட்ரன்ஸ் எழுதி இங்க சீட் வாங்கி வரத்துக்குள்ள எங்க அப்பா இறந்து போயிட்டார். அவர் இல்லைனாலும் அவர் ஆசை அப்படியே தான் அலையும். அதான் நான் பெரிய டாக்டர் ஆகி அவர் படத்துக்கு முன்னாடி போய் நிக்கணும் பாருப்பான்னு. கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா எல்லாமே அவர் நிஜத்துல அனுபவிச்சிருக்கலாம். ஆனா அவசரப்பட்டு குடிச்சு குடிச்சு கடைசியில போதையில கட்ட மேல பெயிண்ட் அடிக்கும் போது தவறி விழுந்து இறந்து போயிட்டார் என்று நிதானமாக கூறிய ஹர்ஷியை சர்வாவும் ஸ்மிருதியும் வாய் பிளந்து பார்த்தனர். ஒரு பெண் பிள்ளைக்கு எத்தனை வைராகியம் என்று நினைத்த ஸ்மிருதி, அதான் எல்லாம் ஓகேவாச்சே, அப்புறம் எதுக்கு பார்ட் டைம் வேலை என்று கேட்டதும் மிகவும் யோசித்தவள், இந்த படிப்ப விட சொல்லி கேட்டும் விடாம புடிச்சு தொங்குறேன்னா அதுக்கு ஒரே காரணம் பொண்ணுன்னு எங்க அப்பா என்ன பார்த்த பார்வைதான். இந்த படிப்புக்காக நான் விட்டு கொடுத்த விஷயம் ரொம்ப பெருசா ஆண்டி. கையில எடுத்த காரியத்தை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படித்தான் நான் இந்த படிப்பை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நான் வாங்கின கெட்ட பெயர் கொஞ்சம் இல்ல, அத நிதானமா சொல்ற அளவுக்கு எனக்கு இன்னும் பக்குவம் வரல என்று கூறியவள் அமைதியானதும் ஆதரவாக அவள் தோளில் தட்டி கொடுத்தாள் ஸ்மிருதி. அவளை நோக்கி புன்னகை ஒன்றை சிந்திய ஹர்ஷி, உங்களை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன் என்று கூறினாள். எங்க என்று ஆவலாக வினவிய ஸ்மிருதியிடம், தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா என்று கேட்டவள், அச்சோ உங்களுக்கு சர்ஃபு பொடி வாங்க மறந்துட்டேன் என்று சொன்னதும், அடிச்சேன்னா ஏதோ விளையாடுறேன்னு பார்த்தா நிஜமாவே சோப்பு பொடி போடுவியா என்று சிரிக்க, நீங்க இனிமே காஃபில நுர கேப்பீங்களா என்று இருவரும் மாற்றி மாற்றி தர்க்கம் செய்ய அதை கண்களில் பருகியபடி வந்தான் சர்வா. அப்போது சர்வாவின் செல்போனில், என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன் என்று பாடல் இசைக்க, ரொம்ப ஆழமான நட்பு போல என்று ஹர்ஷி கிண்டல் செய்தாள். எது உண்மையோ இல்லையோ, நண்பன் போட்ட சோறுன்னு வருது பாரு, அது நூறு சதவீதம் உண்மை. ஒரு குண்டா இட்லி வச்சாலும் காலி செஞ்சிடுவான் அந்த பெருச்சாலி என்று சார்லஸை செல்லமாக சொல்லிக் கொண்டிருந்தாள் ஸ்மிருதி. போனை சர்வா அட்டன் செய்துவிட தெளிவாக இதை காதில் வாங்கிய சார்லஸ், நீங்க ரொம்ப மோசமா, ஒரு சின்ன பையனை விட்டுட்டு போனோமே என்ன ஆனான்னு ஒரு போன் பண்ணுனீங்களா? அவங்கள விடு, ஏண்டா மாமே நீ கூட ஒரு போன் பண்ணல பாத்தியா என்று உரிமையாக பேசிய சார்லஸ் சர்வாவிடம் ஹோட்டல் வரும் வரை மொக்கை போட்டு கொண்டு வர ஹர்ஷியும் ஸ்மிருதியும் டெல்லி வீதிகளை வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தனர்.
அதே நேரம் சர்வாவின் விளையாட்டுத்துறை எதிரியான சிவா கூண்டு புலி போல நடந்து கொண்டிருந்தான். ஒரு சின்ன வேலை சொன்ன, அத ஒழுங்கா செய்ய முடிஞ்சுதா உன்னால? இதுல அவன் ஏதோ ஸ்கூல் பையன் மாதிரி இருக்கான்னு கமெண்ட் வேற என்றதும் எதிரில் இருந்தவன் முகம் தொங்கியது. நல்ல வேலை உன்னை துரத்தும் போதே எனக்கு போன் பண்ணுன, அதனாலதான் அந்த அம்பு சாதாரண அம்புன்னு போலீஸ வச்சு எல்லாரையும் டைவர்ட் பண்ண முடிஞ்சது. அதுல மயக்க மருந்து இருந்தது தெரிஞ்சிருந்தா அவ்வளவுதான் என்று உருமினான். சார், நான் அங்க இருந்ததையோ அவனை குறி வச்சதையோ அவன் செக்யூரிட்டி ஆள் கூட பாக்கல சார். கூடவே ஒரு பையன் சுத்துறான், அவன்தான் நடுவுல பூந்து குழப்பிட்டான். இல்லைன்னா அடுத்த பிராக்டிஸ் பிளேஸ்ல இருந்து மிஸ் ஆகி வந்து பட்ட அம்பு மாதிரி இருந்திருக்கும் என்று கூறிய அந்த கையாளை முறைத்தவன், அந்த சார்லஸ் அங்க வர வாய்ப்பில்ல, அவன் மேட்சுக்கு வரமாட்டான், அவனை விட்டு ஒளி, நாளைக்கு சர்வா செலக்ஷன்ல கலந்துக்க கூடாது, அவ்வளவுதான். அப்படியே அவன் பார்ட்டிசிபேட் பண்ணினாலும் அதுல அவன் த்ரூ ஆகி ஒலிம்பிக்ஸ் போக கூடாது என்று கூறிய சிவாவின் வார்த்தைகளில் அவ்வளவு வன்மம். ஏன் பாஸ், நீங்களும் நல்லா தானே அம்பு விடுறீங்க, நாளைக்கு நீங்க ஜெயிச்சிடுங்க என்று தன் முதலாளியின் மனநிலை தெரியாமல் பேச ஓங்கி காதோடு ஒரு அறை பரிசாக வாங்கி கொண்டான். அது எங்களுக்கு தெரியாதா? அவனோடது பின் பாயிண்ட்ல துல்லியமா இருக்கும். நார்மல் ரொட்டேட்டிங்னு எல்லா மேட்ச்லயும் அவனோட அக்யூரசி பர்ஃபெக்டா இருக்கும். அவனை இங்க முந்தி நான் ஒலிம்பிக்ஸ் போனாலும் நான் கோல்டு அடிக்க முடியாது. ஆனா பிரான்ஸ் மெடலாவது அடிப்பேன். ஆனா அவன் வந்தா கண்டிப்பா கோல்டு அடிப்பான். அப்புறம் என்னால இங்க நிமிர்ந்து நடக்கவே முடியாது. இவ்ளோ காசு அதிகாரம், இதை விட ஒலிம்பிக் மெடல் ஹோல்டர் அப்படிங்கிற நேம் தான் ப்ரைடு. எனக்கு அதுதான் வேணும். அவனை உள்ள நுழைய விடமாட்டேன் என்று சீற்றமாக உரைத்தான். அவனின் அடுத்த முயற்சியில் சர்வா தப்பித்தானா? வினை கண் வினை கெடல் ஓம்பல் வினை குறை தீர்த்தாரின் தீர்த்தன்று உலகு. குறள் அறுநூத்தி பனிரெண்டு. பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.